வணக்கம். செக்ஷுவல் டிசைர் சில பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக ஒரு இளம் வயதில் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னால் 30-35 வயதுக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேருக்கு ரொம்ப குறைவாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஒரு நாளைக்கு 4-5 முறை செக்ஸ் பண்ணி எனக்கு தீரலை, வேறு வேறு பெண்களோடையும் நான் உறவு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. வேறு வேறு பெண்களோட உறவு வைத்துக் கொள்வது ஆபத்தானது. மிக பாப்புலரான நம்பர் 1 லீடர் அவர், விளையாட்டு வீரர். பல இடங்களுக்கு போகும்போது அங்கங்கெல்லாம் பெண்களோட உறவு வைத்துக் கொண்டு அப்புறம் அவருடைய திருமண வாழ்வுக்கு விவாகரத்து வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு செக்ஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க, செக்ஸ் தெரப்பி எல்லாம் கொடுத்து அவருக்கு அதை இம்ப்ரூவ் பண்ணாங்க. அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு தேவைப்படும். தேவையற்ற உறவுகளில் ஈடுபடுறது, செக்ஸ் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனாலே நிறைய பல பேர் உங்களோட தொடர்பு கொள்வாங்க, பல பேரோட பழகுவீங்க, அவங்களோடலாம் உறவு வைத்துக் கொள்வது என்பது உங்க திருமண வாழ்க்கையும் கெடுத்துரும். சரி, இப்போ ஒருத்தருக்கு சாதாரண நபர் ஒருத்தருக்கு நிறைய செக்ஸ் ஆர்வம் இருக்கு, மனைவியோட பண்றாரு, ஆனா அதையும் கூட அதிகமான ஆர்வம் இருக்கு. அப்போ என்ன பண்றது? மனைவி ஓரளவுக்கு ஒத்துழைக்கிறாங்க, ரொம்ப அதிகமாக இருக்கும்போது உங்க கவனத்தை வேற விஷயங்கள்ல செலுத்துங்க. ஏன்னா நீங்க அங்கேயே இருக்கிறதுக்கு பதிலாக நீங்க வெளியே போய் வேலைகள் செய்யலாம், நண்பர்களோட இருக்கலாம், படிக்கிறீங்கன்னா வீட்டில இருந்து படிக்காம லைப்ரரியில் போய் படிக்கலாம். அப்போ உங்க ஃபோக்கஸை வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்தும் போது, வீட்டில் இருக்கும்போது மட்டும் மனைவியோட இருக்கும்போது மட்டும் உறவு வைத்துக்கொண்டு மற்ற நேரங்களில் நிறைய வெளியே நேரத்தை செலவு பண்ணும்போது இந்த பிரச்சனை ஓரளவுக்கு குறைக்கப்படும். அடுத்ததாக சில நேரங்களில் ரொம்ப உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா சுய இன்பம் பண்ணிக்கலாம். மனைவியவே வற்புறுத்தாமல் சில நேரங்களில் சுய இன்பம், சில நேரங்களில் மனைவியோட உறவு வச்சுக்கலாம். திருமணத்திற்கு வெளியான உறவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். அது தேவையில்லாத பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். பாலியல் நோய்கள், அதே மாதிரி தேவையற்ற கர்ப்பம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக கூடும். அதனால் அதை தவிர்ப்பது நல்லது.